Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இறந்தவங்களோட படத்தை வீட்டில் எந்த திசையில் வைக்கணும், எப்படி வழிபடணும், இறந்தவங்களுக்கு பூஜை அறையில் வச்சு வழிபடலாமா இல்லை தனிப்பட்ட முறையாக தான் வச்சு வழிபடணுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது இல்லைங்களா? அதுக்கான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த உலகில் பிறந்த எல்லாருமே ஒரு நாள் இந்த உலகை விட்டு மறைஞ்சு செல்லக்கூடியவங்க தாங்க. அந்த வகையில் அவங்களோட மறைவிற்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அவங்களோட நினைவானது நம்ம விட்டு நீங்காத ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி இருந்த போதிலும் இறந்தவங்களோட படங்களை வீட்டு அறையில் வைத்துக்கொள்வது இன்னைக்கு வரைக்குமே பின்பற்றி வரக்கூடிய ஒரு பழக்கமாக இருக்குதுங்க. இறந்தவங்களோட படத்தை எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்து போன முன்னோர்களோட படத்தை வைத்துக்கொள்வதுக்கு ஓர் மரபு அப்படிங்கிறது இருந்தாலும் அவங்களோட படங்களை வாஸ்து சாஸ்திரப்படி வடக்கு திசையில் வைக்கிறது தான் சிறந்ததுங்க. அதாவது இறந்தவங்களுடைய படத்தை வடக்கு திசை பார்த்து அவங்களோட முகமானது தெற்கு திசை பார்த்தவாறு வைக்கணும். யமதர்மனுக்குரிய திசையாகவே தெற்கு திசை காணப்படுவதோடு மட்டுமல்லாமல் இந்த திசை நோக்கி பார்த்தவாறு வைக்கிறது எமது வீடுகளில் இழப்புகள் ஏற்படாது எம்மை காக்கக்கூடியதொரு செயலாகும். தெற்கு திசை பார்த்து வைக்கிறதுனால தீய நிகழ்வுகள் நடக்கிறது தடுக்கப்படுதுங்க. சரி, இறந்தவங்களுடைய படங்களை வைக்கக்கூடாத இடங்கள் எது வீட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வீட்டில் பல பகுதிகள் இறந்தவங்களின் படங்களை வைக்கப்பட்டு காணப்படுதுங்க. அந்த வகையில் எம்மை விட்டு மறைந்தவங்களோட படங்களை பூஜை அறையில் வைத்து வழிபடுவது கெடுதியாகும். அது மட்டும் இல்லாமல் சுவாமி படங்கள் காணப்படும் இடங்களில் இவங்களோட படங்களை வைக்கிறது வீட்டில் தடைகளை ஏற்படுத்தக்கூடியது ஒரு செயல்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உயிரோடு இருக்கிறவங்களோட படங்களுக்கு பக்கத்தில் இறந்தவங்களுடைய படங்களை வைக்கிறது அவங்களோட ஆயுளை குறைக்க செய்யுங்க. அதோடு படுக்கை அறையில் இவங்களோட படத்தை வைக்கிறது யமனுக்கு தீவினைகளை விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பூஜை அறையில் இறந்தவங்களோட படங்களை வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்முடன் இருந்து இவ்வுலகை விட்டு யமனுக்கு பிடித்தவராக சென்ற போதிலும் அவர்கள் எண்ணி தினமும் வருந்தக்கூடியவர்களே மனிதர்கள் அப்படிங்கிறதுங்க இல்லைங்களா? அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து மனிதரும் ஏதோ ஒரு தீய குணத்திற்கு ஆட்பட்டவங்களாகவே காணப்படுறாங்க. அந்த வகையில் அவங்கள கடவுளிற்கு நிகராக வழிபடுவதுங்கிறது பிழையானதொரு செயலுங்க. பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான மிக்கதொரு இடமாகும். அதாவது பூஜை அறையானது மனதுக்கு அமைதியையும் சாந்தத்தினையும் ஏற்படுத்தக்கூடியதொரு இடமாகும். இந்த அறையில் தூய்மை பேணப்படுவதோடு அதை சிறந்த முறையில் பாதுகாப்பாக வைக்கிறது எம் அனைவரினாலும் கடமை அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து புரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி பூஜை அறை அப்படிங்கிறது இன்றைக்கி பலர் முன்னோர்களை வழிபாடு செய்கின்ற போது பூஜை அறையில் விளக்குகளை ஏற்றி வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்ற செயலானது தடுக்கப்பட்டது என்றே சொல்லலாங்க. அவங்கள வழிபாடு செய்ய வேண்டும்னா அதற்குன்னு தனியான விளக்குகளை பயன்படுத்தணும். அதோடு அந்த விளக்குகளில் நல்லெண்ணெய், நெய் அப்படின்னு எது வேண்டாலும் பயன்படுத்தி விளக்கேற்றலாம். விளக்குக்காக காமாட்சி விளக்கு இல்லைன்னா வெள்ளி விளக்கு என பிடித்தமான விளக்குகளை பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்ற நெய்வேத்தியம் சுவாமிக்கு படைக்கும் உணவில் சிறிதளவு முன்னோருக்கு படைக்க முடியும். பூஜை அறையில் இறந்தவங்க படங்களை வைக்கிறதானது எம்மையும் எம்மையை சுற்றி உள்ளவர்களையும் பாதிக்கக்கூடியது ஒரு செயல் அப்படிங்கிறது. இந்த வகையில் பார்த்திங்கன்னா நாம் சிறந்த திசை வைக்கிறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக வந்து வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது இது. அதே மாதிரி வந்து சில பேருக்கு வந்து இந்த பூஜை அறையில் படங்களை வந்து வைக்கிறதுனால என்ன அப்படிங்கிறதையும் சில பேர் திரும்பவும் கேட்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை திரும்பவும் நான் விளக்கமாக சொல்கிறேன். இறந்தவங்க படங்களை வந்து பூஜை அறையில் வைக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இறந்தவங்களை தெய்வமாக நினச்சி வழிபட்டாலும் நீங்கள் அவங்களும் மனிதர்களாக வாழ்ந்து மறைந்தவங்க தான். அவங்க வாழ்கின்ற காலத்தில் ஏதாவது ஒரு தீய குணங்களை ஆட்பட்டிருப்பாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரியே. அதனால் கடவுள் படத்திற்கு சமமாக அவங்களுடைய படத்தை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. கடவுள் அப்படிங்கிறவங்க வந்து எந்த சுச்சுவேஷன்லேயும் அவங்க வந்து ஒரு தவறான பாதையிலேயோ தீய குணங்கள்லையோ தீயவங்களுக்கு துணை போகிறதோ அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அப்படி ஒரு பாதையில் போயிருப்பாங்க. அதுவே ஒரு பாவ செயல். அதனால் கவனமாக இருந்துக்குங்க. இப்போ நீங்கள் சில இடங்களை நான் சொன்ன மாதிரி முன்னவே வந்து பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து தவிர்த்துட்டு பூஜை அறை வந்து தவிர்த்துடுங்க. படுக்கை அறையும் தவிர்த்துட்டு மற்ற இடங்களில் நீங்கள் உங்கள் முன்னோர்களோட ஃபோட்டோவை வச்சுக்குங்க.
இப்போது நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பூஜை அறையில் முன்னோர்களை நினச்சி ஃபோட்டோ வைக்காமல், ஆனால் முன்னோர்களை நினச்சி விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்களுக்கு ஏற்றுவதற்குன்னு தனியாக ஒரு விளக்கை வச்சுக்கிறது நல்லதுங்க. பூஜை அறையில் பயன்படுத்தும் விளக்கை முன்னோர்களுக்கு கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. அதாவது கடவுளுக்குன்னு ஏற்றக்கூடிய விளக்கில் அவங்களுக்குன்னு ஏற்றவே கூடாதுங்க. எந்த எண்ணெயில் முன்னோர்களுக்கு விளக்கு ஏற்றி வழிபட வேணும் அப்படின்னு கேட்டால், சாதாரண விளக்கேற்றும் நல்லெண்ணெய் பயன்படுத்தி விளக்கேற்றலாம், நெய் விட்டும் விளக்கு ஏற்றலாம். முன்னவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அனைத்து எண்ணெய்களையுமே சேர்த்தும் ஏற்றலாம். முன்னோர்களை வழிபட ஏற்றும் விளக்கிற்கு அப்படின்னு தனி எண்ணெயே கிடையவே கிடையாதுங்க. பூஜைக்கு பயன்படுத்தும் எண்ணெயை கூட பயன்படுத்தலாம். ஆனால் விளக்கு தனியாக வேறு விளக்கை தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும், சரிங்களா? சரி, எந்த உலோகத்தாலான விளக்கை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, வெள்ளி விளக்கு அப்படின்னு எந்த விளக்கு வேண்டுமானாலும் நம்ம வசதிக்கு பொறுத்து நம்ம வந்து பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. சரிங்க, தினமுமே முன்னோர்களுக்கு இந்த தீப தூப ஆராதனை நம்ம செய்யலாமா செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக செய்யணும். தினமுமே பூ போட்டு தீப தூப ஆராதனை செய்து முன்னோர்களை வழிபடணுங்க. சரி, தினமுமே முன்னோர் வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமுமே காலை பூஜை அறையில் விளக்கேற்றும் போது முன்னோர்கள் படத்திற்கு முன்பும் விளக்கேற்ற வேண்டும். சுவாமி படங்களுக்கு பூ போடுவது போல முன்னோர் படங்களுக்கும் பூ போட வேணும். சுவாமிக்கு ஏற்றும் ஊதுபத்தியை சுவாமி படங்களுக்கு காட்டினதுக்கப்புறம் முன்னோர் படங்களுக்கும் காட்டி வழிபட வேணும். நைவேத்தியமாக சுவாமிக்கு படைக்கும் உணவில் முன்னோர் படங்களுக்கும் வைத்து வழிபடலாங்க. தினமுமே பூ போட முடியாவிட்டாலும் தினமுமே விளக்கேற்றி வழிபடுவது நல்லதுங்க. சரி, இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எப்படி விசேஷ வழிபாடு செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை திதி போன்ற விசேஷ நாட்களில் முன்னோர்களோட படங்களை எடுத்து ஒரு மனைப்பலகையில் வச்சுக்கோங்க. அவங்களோட படங்களுக்கு முன்னாடி இலை போட்டு படையல் போட்டு வழிபடணும். படங்கள் வந்து சுவற்றில் மாட்டி இருந்தால் அதுக்கு கீழ் இலை போட வசதி இருந்தால் அங்கேயே படையல் போடலாம். வசதி இல்லைன்னா தனியாக எடுத்து வேறு இடத்தில் வச்சு படையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த உணவை வந்து சைவமோ அசைவமோ எதுவாக இருந்தாலும் சமைச்சு அவங்களுக்கு படையல் போடலாம், தவறு கிடையாதுங்க. அடுத்ததாக வந்து இறந்தவங்க படங்களுக்கு கற்பூரம் காட்டலாமான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா கடவுளுக்கு காமிக்கிறோமே அப்படிங்கிறனால. ஆனால் தாராளமாக கற்பூரம் காட்டி வழிபடலாம். சுவாமிக்கு பூஜை செய்வது போல் மணி அடித்து முன்னோர்கள் படங்களுக்கு கற்பூரம் காட்டி வழிபடலாங்க. இறந்தவங்களோட படங்களை எந்த திசை நோக்கி வைக்கணுங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருக்கும். அதாவது தெற்கு திசை நோக்கி நம்ம வந்து தெற்கு திசை வந்து அந்த படம் முகம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும்.
சில பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இறந்தவங்களுக்கு யார் பூஜை செய்யணும் வீட்டில் அப்படின்னா, இறந்தவங்களோட படங்களுக்கு அவங்களோட குடும்பத்தை சேர்ந்த உரிமை உடைய யார் வேண்டுமானாலுமே பூஜை செய்யலாங்க. அதில் எந்த வித தவறுமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.